இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டான சிறுவன், மனைவியுடன் ஏற்பட்ட தகராறு, மதுபோதையில் வந்த கொடூரன், சீனில் சிக்கிய அப்பாவி மருத்துவர், திகிலடிக்கும் புதுச்சேரி சம்பவம். புதுச்சேரி பூமியான்பேட்டைக்கு அருகே உள்ள பாவனர் நகரைச் சேர்ந்தவர் வினோத். முப்பத்தி ஒன்பது வயதான இவர் பெயிண்டராக வேலை செய்து வருகிறார். இவருக்கு அதே ஊரைச் சேர்ந்த பெண்ணுடன் கடந்த பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு பதினாறு வயதில் மகேஷ் என்ற ஒரு மகன் உள்ளார். இதனிடையே வினோத்துக்கு மது குடிக்கும் பழக்கம் உள்ளது. காலப்போக்கில் மதுபோதைக்கு அடிமையான வினோத் நாள்தோறும் குடித்துவிட்டு தலைக்கேறிய போதையில் வீட்டுக்கு வருவது வழக்கம். மேலும் அப்படி வரும்போதெல்லாம் வினோத்திற்கும் அவரது மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த பனிரெண்டாம் தேதி அன்று இவர்களுடைய மகன் மகேஷ் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டுள்ளது. அப்போது இந்த விபத்தில் படுகாயமடைந்த மகேஷை மீட்டு அரசு பொது மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருக்கும் சிறுவன் மகேஷை அவரது தாய் பராமரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இத்தகைய சூழலில் கடந்த பதினான்காம் தேதி இரவு அதிகளவில் மது குடித்திருந்த வினோத் தலைக்கேறிய போதையில் தனது மகனை பார்க்க மருத்துவமனைக்கு வந்துள்ளார். இதனிடையே தள்ளாடிக்கொண்டே மருத்துவமனைக்குள் வந்த வினோத்திற்கும் அவரது மனைவிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அங்கிருந்தவர்கள் இவர்களை சமாதானம் செய்த நிலையில் வினோத் மட்டும் மருத்துவமனை வாசலில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அப்போது அந்த அரசு மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றும் நவீன் என்பவர் தனது பணியை முடித்துக்கொண்டு வெளியே வந்துள்ளார். அந்த நேரத்தில் தலைக்கேறிய போதையில் இருந்த வினோத் என்ன செய்வது என தெரியாமல் அவ்வழியே சென்ற மருத்துவர் நவீனை தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சிறிதும் தாமதிக்காமல் அவரது கழுத்தை அறுத்துள்ளார். ஒரு கணம் இதனால் அதிர்ச்சி அடைந்த மருத்துவர் நவீன் கத்தி கூச்சலிட்டார். இதையடுத்து மருத்துவரின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் போதையிலிருந்த வினோத்தை பிடித்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். அதன் பிறகு கழுத்தில் படுகாயமடைந்த மருத்துவர் நவீனை மீட்டு அதே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். இந்நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த பெரிய கடை காவல் நிலைய போலீசார் உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்து வினோத்தை பொதுமக்களிடமிருந்து மீட்டனர். தற்போது இந்த சம்பவத்தை கண்டித்து மருத்துவமனையில் இருந்த மருத்துவர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிகிச்சைக்காக வந்த நோயாளிகள் காத்திருந்ததால் பதட்டமான சூழல் நிலவியது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த வைத்திலிங்கம் எம்பி, சுயேட்சை எம்எல்ஏ நேரு, சுகாதாரத்துறை செயலர் முத்தம்மா, இயக்குனர் ஸ்ரீராமுலு ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கலையச் செய்தனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் வினோத்தை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது மதுபோதையில் இருந்த மர்ம ஆசாமி மருத்துவரை கொலை செய்ய முயற்சித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.